பெருந்தகையர்கள் கூடியுள்ள சுவாமி குருநாதர் ஏகாம்பர சுவாமிகளுடைய பதிமூணாவது ஆண்டு குரு பூஜையில் சிறப்புற நடைபெறுகின்ற இந்த தருணத்தில் அவருடைய பிரதான சீடர் சாமி ஜெயராம் குருஜி அவர்களுடைய முயற்சி மேலோங்கி இருப்பதால் தான் தொடர்ந்து பல ஆண்டுகள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கான எனக்கு ஒரு வாய்ப்பினை சாமிஜி அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தலைமை பண்பு மிக்க சுவாமி பரஞ்சோதி ஆசிரமத்தினுடைய கருணுடைய சுவாமி சத்யானந்தா அவர்களுக்கும், வரவேற்பு நல்கிய அன்புக்குரிய பெரியவர் சுவாமி ரவி அவர்களுக்கும், பெருமைக்குரிய தோபாசாமி அவர்களுக்கும், மிக அற்புதமான சில நிமிடங்களில் நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய தேவா திருவாசகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் மாணிக்க வாசகரே இங்கு வந்து கருத்துக்களை தெரிவித்ததை போல தெரிவித்த திருவாசக தென்றல் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், இங்கு கலந்து கொண்டுள்ள சன்னியாசி பெருமக்கள் மாதாஜிகள் அத்தனை பேருக்கும், ஆன்மீக அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பு நிறைந்த ஆசீர்வாதங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, சற்று காலதாமதமாக வந்ததற்கு பல காரணங்கள், அதை எடுத்து இயம்பி விளக்கம் சொல்ல முடியாத நிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆக ஒரு நல்ல நிகழ்வை இந்த இடத்தில் கலந்து கொள்வதற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிச்சயமாக ஒரு புனிதம் பெற்றவர்கள் தான். கருத்துக்களிலே சுவாமி அவர்களும் ஐயா ஐயா அவர்களும் சிவகுமார் அவர்களும் ஒரு கருத்துக்களை சொன்னார்கள். குருவினுடைய தலைமை பண்புகளை எடுத்துரைப்பதற்காக அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் எப்படி உருவானார்கள், சிஷ்யனுடைய உணர்வுகள் தழும்பிய திருவாசகத்தை எழுவதற்காக இறைவனே வந்து உட்கார்ந்திருந்தார் தில்லையில் என்பது திருவாசகத்தினுடைய தோற்றுதல். சிவபெருமானே எழுதி அங்க கையெழுத்து போட்ட அந்த ஏடுகள் இன்று வரை பாதுகாப்பாக இருக்கிறது திருவா திருவண்ணாமலை. இன்னும் இருவர்கள் சுவாமிகள் எழுதியிருக்காங்க.
மகாபாரதத்தை வியாசர் பெருமான் எழுதணும்னு நினைக்க போகும்போது விநாயக பெருமான் உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருந்தாரு. எழுதிக்கிட்டே இருக்கின்ற போது அந்த சரஸ்வதி நதியினுடைய சலசலப்பு ஒலிகள் அதிகமாக கேட்பதால் வியாசர் பகவான் சொல்லுவதை காதால் முழுமையாக கேட்கவில்லை என்பதற்காக நீ அந்தர்வாகனியாக உள்ளே போ, இதுக்கு தடையாக இருக்கிறார் வியாசர் பகவான் சொல்லக்கூடியதை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ உன்னுடைய சலசலப்பான ஒலிகள் என் காதுகளில் விழுகின்ற போது எழுதுவதற்கு சற்று சிரமமாக இருக்கிறது என்பது அடிப்படையில் தான் பத்ரிநாத்துல சரஸ்வதி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து அந்தர்வாகினியாகவே வந்து அலகாபாத்துல வந்து சங்கமமாகும். ஆக வியாசர் பெருமான் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதியவர் விநாயக பெருமான். அதை போல இறைவன் வந்து தேடிக்கொண்டிருக்கிறான், மேன்மக்களை தேடிக்கொண்டிருக்கிறான். மேன்மக்கள் மூலமாகத்தான் குருநாதர்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்களை இந்த பிரபஞ்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை படைத்தவர்களாக இருக்கிறார். ரெண்டு, ஒன்னும் புராணத்துல சொல்லிடுறேன், ரெண்டா ரெண்டு வந்து நம் வாழும் காலத்தில் நாம் அறிந்ததை நான் சொல்கின்றேன். சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் பகவான் சிவபெருமான். ஆனந்த தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த ஆனந்த தாண்டவத்தை வைகுண்டத்தில் இருந்து ரசித்துக் கொண்டிருக்கிறார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய ஆனந்த ஆனந்த தாண்டவத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஆதிசேஷனுடைய படுக்கையில அவர் உட்கார்ந்து இருக்க போகும்போது சாய்ந்துவா இருந்த வந்தவர் இப்ப நிமிர்ந்து உட்கார்ந்துகிட்டு அவர் பார்வையில வந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவம் தெரிகிறது. அப்போ துள்ளி துள்ளி குதிக்கிறார். சிறு பிள்ளைகள் சோபாவுல துள்ளி துள்ளி குதிப்பார்களே, என்னடா இப்படி துள்ளி துள்ளி குதிக்கிறேன்னா சந்தோஷத்தின் மகிழ்ச்சியில குழந்தைகள் எல்லாம் சோபாவுல துள்ளி குதிக்கும். நம்ம கூட சினிமாக்கள்ல மற்ற இதுல பார்க்க போகும்போது ஒரே சத்தம் போட்டு குதிப்போம், எல்லாம் பார்த்துக்கிட்டு. அப்போ ஆதிசேஷன் கேட்கிறாரு, என்ன நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க பிரபுவே, நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருப்பதற்கான காரணங்கள் என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்கின்ற போது, தில்லையிலே நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த சந்தோஷத்தினுடைய துள்ளல் தான் இப்போது நான் சந்தோஷமாக உன் மீது உட்கார்ந்து துள்ளிக் கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கின்ற போது, அப்போ ஆதிசேஷன் கேட்கிறார், அந்த சந்தோஷத்தை நான் அடையணுமே, அந்த மகிழ்ச்சியை ஆனந்த தாண்டவத்தை நான் பார்க்க வேண்டுமே, எனக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்குங்கள் என்று கூறுகின்ற போது, நீ இந்த பூலோகத்தில் சிதம்பரத்தில் அந்த தரிசனத்தை பார்க்க முடியும், அந்த ஆனந்த தாண்டவத்தை நீ ரசிக்க முடியும். ஆக நீ இந்த பூலோகத்தில் பதஞ்சலியாக பதஞ்சலியாக இந்த பூலோகத்தில் நீ தோன்றுவாய் என்று கூறுகின்ற போது ஆதிசேஷனுடைய அம்சமாக சிதம்பரத்தில் பதஞ்சலி மகான் தோன்றுகிறார். பதஞ்சலி மகான் தோன்றுகிறார். ஆயிரங்கால் மண்டபத்தில் இருந்து ஆயிரம் மாணவர்களுக்கு தன்னுடைய எண்ணங்களை, கருத்துக்களை, பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு வேத பாடசாலை நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி நடத்துகின்ற போது ஒரு நிபந்தனையை வைக்கிறார் மாணவர்களுக்கு. இடையிலே ஒரு ஸ்கிரீன் போடப்பட்டது. முன்பக்கத்தில் ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி சுவாமி பதஞ்சலி முனிவர் இருந்து வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்ற போது ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்கின்ற அளவிற்கு கருத்துக்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் மாணவர்களுக்கு ஒருபோதும் ஒரு கட்டுப்பாடு வைத்திருக்கிறார். ஒருபோதும் என்னை பார்ப்பதற்காக இந்த ஸ்கிரீனை நீங்கள் திறக்கக்கூடாது, இந்த ஸ்கிரீனை நீங்கள் திறக்கவும் கூடாது. இரண்டாவது கட்டுப்பாடு, இந்த வகுப்பு முடியும் வரைக்கும் இதிலிருந்து யாரேனும் வெளியில் எந்திரிச்சு போகக்கூடாது. வகுப்பு முடிகிற டைம் வரைக்கும் யாரும் வெளியில எந்திரிச்சு போகக்கூடாது. அப்படிதான் நம்ம உட்கார வச்சிருக்கோம் உங்க எல்லாரையும். இந்த இரண்டு நிபந்தனைகளோடு அந்த வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த பசங்க மாணவர் லெவல்ல இருக்க போகும்போது சில குசும்பான ஆளுகளை இருப்பாங்கல்ல, சேட்டை பண்ணக்கூடிய இருப்பாங்கல்ல. ஐம்பது பேர் கிளாஸ்ல படிச்சாலும் ரெண்டு அடங்காததா இருக்கும் அந்த வாத்தியார்களுக்கு. இவ்வளவு தூரத்துக்கு ஆன்மீகமான கருத்துக்களை நமக்கு போதிக்கக்கூடிய அந்த மகானை, அந்த குருநாதரை பார்க்க வேண்டும் என்ற துடிப்போடு ஒருத்தன் எந்திரிச்சு என்ன செய்யறான்னா, அந்த ஸ்கிரீன் அப்படி அப்படி திறந்து அப்படி பார்க்கறான். அந்த ஸ்கிரீனை திறந்து யார் இந்த குருநாதர் அப்படின்னு முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தெரிகின்ற போது அவருடைய நிபந்தனையை மீறி அந்த ஸ்கிரீனை திறந்ததனுடைய விளைவுகள் ஆதிசேஷனுடைய அம்சமாக இருந்ததால் பதஞ்சலியினுடைய நெற்றியில் இருந்த தீப்பொறிகள் பறிக்கப்பட்டு அத்தனை பேருமே பசுமாகி விடுகிறார். இது நடந்தது சிதம்பரத்தில். அப்போது பதஞ்சலி முனிவர் யோசிக்கிறார், நாம் என்ன உணர்வுகளோடு இந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோமோ அதற்கு வாய்ப்பு இல்லாமல் இப்படி பண்ணிவிட்டார்களே, இப்போது என்னுடைய சித்தாந்தத்தை எப்படி நான் தெரிவிப்பது அப்படிங்கிற அவர் வருந்தி இருக்கின்ற போது ஒரு பையன் மட்டும் உள்ள வர்றான். ஒரு பையன் மட்டும் உள்ள வர்றான். உள்ள வந்தவன்கிட்ட நீ யார் அப்படின்னு கேட்கிறார். நான் கௌரவ பாதர். நீ யார் அப்படின்னு கேட்டாரு. இங்கே உங்களுடைய பாடசாலையில், வேத பாடசாலையில் நான் இருந்தேன்.
இருந்தவர்கள் எல்லோரும் பஸ்மமாகி விட்டார்களே, நீ எப்படி இருந்தாய் என்று கூறுகிறார் என்ற போது, உடல் உபாதையால் சற்று நான் வெளியிலே போயிட்டேன். வெளியில போயிட்டு வந்ததுனால நான் ஒருத்தன் யார தப்பிச்சுட்டே, பாக்கி எல்லாரும் பஸ்பம் ஆயிட்டாங்க, அதனால சுவாமிகள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்கிறார். சரி, எல்லாரும் பஸ்பம் ஆயிட்டா, நீ ஒருத்தனாவது கிடைச்சிடா, உட்கார்றா முன்னாடி, உட்கார்றா முன்னாடி அப்படின்னு உட்கார வச்சு மானசீகமாக பதஞ்சலி முனிவருடைய சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்ல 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 முழுமையாக அறிந்தவர் கௌடவபாதர், முழுமையாக அறிந்தவர் கௌடவபாதர். ஆனாலும் பதஞ்சலி முனிவர் என்ன சொல்லி அவரை அனுப்புகிறார் என்றால், என்னுடைய கட்டளையை வகுப்புகள் ஆரம்பிக்க போகும்போது மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் சொன்னனோ அதை மீறி நீ வெளியே சென்றதற்காக அதற்குரிய தண்டனையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதை நான் மாத்திக்க முடியாது. அப்போ என்ன தண்டனைனாக்கா, நீ பேய் உருவத்துல இருப்ப, ஆனா இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடியவனா நீ இருப்ப. உன் கருத்துக்களை சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எவன் ஒருவன் வருவானோ அப்போது நீ முக்தி அடையக்கூடியவனாக மாறுவாய் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை, வேதாந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லி அவனை வழி அனுப்பி வைக்கிறாரு. அந்த மாதிரி வெளியேறின கௌடவபாதர் தான் ஓங்காரேஸ்வரர் கோயிலுடைய நர்மதா நதிக்கரையில இருந்துகிட்டு இருக்காரு. வர்றவங்கள்ட்ட பூரா கேள்வி கேட்க வேண்டியது, வர்றவங்கள்ட்ட பூரா கேள்வி கேட்க வேண்டியது. கேள்விக்கு தகுந்த பழக்கங்கள் சொல்ல முடியாதவனை பூரா பேயா இருந்து அவர் காலி பண்ணிட வேண்டியது. அப்போ ஒரு பையன் வர்றான். வந்த உடனே நமஸ்காரம் பண்றான். நீ யார்? ஆ, கோவிந்த பாதர். அப்படியா? நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீ பதில் சொல்வாயானால் தப்பிச்சுக்குவாய், இல்லைன்னா நானே காலி பண்ணிடுவேன், கேளுங்க அப்படிங்கிறார். அப்போ மகான் வந்து கௌதவபாதர் ஒவ்வொரு கேள்வியா கேட்கிறாரு. கேட்க கேட்க இவர் விளக்கங்களை சொல்லி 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 கோவிந்த பாதர் சொல்லி கொண்டே இருக்கிறாரு. அதற்கு பின்னாடி, இதுவரைக்கும் நான் தேடிக்கொண்டிருந்தவன் நீந்தான். பதஞ்சலி முனிவர் எனக்கு எடுத்த கட்டளையின் பிரகாரம் என்னுடைய சித்தாந்த கருத்துக்களை பதஞ்சலி முனிவர் எனக்கு கூறியதை எடுத்து கூறியிருக்கிறேன். தெளிவாக அறிந்து கொண்டு என் முன்னாடி நிற்கக்கூடிய தகுதி படைத்த உன்னைத்தான் இவ்வளவு காலம் நான் தேடிக்கொண்டிருந்தேன். ஆக என்னுடைய சித்தாந்தங்கள், என்னுடைய கருத்துக்களை பதஞ்சலி முனிவர் எனக்கு சொல்லியது இனிமேல் இந்த பிரபஞ்சத்தில் நீங்க எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று கூறி அவர் ஆசீர்வதித்து அதுக்கு பின்னாடி கௌடவபாதர் வந்து முக்திக்கு போயிடுவார். அந்த கோவிந்த பாதர் தான் ஓங்காரேஸ்வரர் மலையின் மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன குகையில் இருப்பார். குகையிலேயே ரொம்ப காலங்கள் இருப்பார். பெருமாள் எட்டு வயசுல தன்னுடைய ஊரை விட்டு காலடியை விட்டு புறப்பட போகின்ற போது தேசாந்திரம் எல்லாம் போய் சேரப்போக.